உலகத் தலைவராம் நபிகள் நாயகத்தின் வழியில் கடந்த 13 ஆண்டு காலமாக ஏழை அடித்தட்டு மக்களின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம், கல்வி போன்ற அத்தியாவசிய தேவைகளை இறைவனுடைய கிருபையால் மஸ்ஜித் சேவைக்குழு என்னும் MSK நிறைவேற்றி வருகிறது. இதற்கு பெரும் துணையாக இருப்பவர்கள் நமது வணிகப் பெருமக்கள். அந்த வணிகப் பெருமக்களை மென்மேலும் வணிகத்திலே சிறந்து விளங்க ஏற்பாடு செய்ததுதான் நமது MSK மஸ்ஜித் பிஸ்னஸ் கைடன்ஸ் ஃபார்ம். அந்த வழியிலே நாம் இப்பொழுது சிறப்பாக ஐந்தாவது நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். மென்மேலும் நாம் இந்த வணிகத்திலே சிறந்து விளங்கி வணிக ஆளுமைகளாக விளங்குவதோடு சமுதாய அக்கறை உள்ளவர்களாக வர வேண்டும் என்பதனுடைய நோக்கத்திலே ஆரம்பிக்கப்பட்டதுதான் நமது MSK. அந்த வழியிலே இன்று நடைபெறுகின்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சீஃப் கெஸ்ட் திருப்பூர் பிளைவுட் ஹாஜி ஜி கலீல் ரஹ்மான் அவர்களையும், guest of honour Akshaya garments நமது நண்பர் நாகராஜ் அவர்களையும், national trainer JCI Nandakumar sir அவர்களையும், நமது MSK உடைய தேசிய அமைப்பாளர் MSK Alangiyam Syed Ibrahim Hajiyaar அவர்களையும் மற்றும் நமது பிஸ்னஸ் ஃபார்முடைய அனைத்து அன்பர்களையும் புதிதாக வந்திருக்கின்ற அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Equally privileged to welcome Mr. Nagarajan, Managing Director of Akshaya Garment. Thank you, sir, for joining us today. Please welcome, sir. With great joy, I also welcome